இந்த வேளையில் இப்பொழுது இணைத்துக் கொள்ளவிருக்கும் பிரபல்யம் யார் என்று பார்த்தோமானால் இவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் மூன்றாவது புதல்வர் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களை இப்பொழுது நாங்கள் சந்திக்க போகின்றோம். இவர் ஒரு நடிகர் மற்றும் இயக்குனர் ஆவார். வணக்கம் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு அதாவது உங்களை சுற்றி ஒரு திரையுலக பின்னணியில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். நிச்சயம் உங்களுக்கு திரையுலக வாழ்க்கையில் உள்ளே வருவதில் உங்களுக்கு அவ்வளவு கடினம் இருந்திருக்காது. இருந்தாலும் நீங்கள் எவ்வாறு உங்களுடைய திரையுலக வாழ்க்கையை ஆரம்பித்தீர்கள் என்பதை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய திரையுலக வாழ்க்கை வந்து ஒரு விபத்து என்று கூட சொல்லலாம். ஏன்னா எங்க வீட்டில் யாருமே வந்து சினிமால இல்லை, எல்லாருமே வந்து படித்து கொண்டிருந்த நேரம்.
ம்
தற்செயலாக ஒரு படப்பிடிப்பை பார்க்க, அதாவது விவரம் தெரிந்து நான் சிறுவனாக இருந்தபோது அப்பா தயாரித்த படங்களுடைய படப்பிடிப்பை பார்த்திருக்கிறேன். சுமை தாங்கி, ரத்த திலகம், இந்த படப்பிடிப்புகள்லாம் போயிருக்கேன்.
ம்
ஆனால் அவ்வளோ ஈர்க்கவில்லை எனக்கு. வந்து ஒரு விவரம் தெரிந்த வயதிலே ஒரு படப்பிடிப்பை பார்க்க சென்ற போதுதான் ஒரு சிறு ஈர்ப்பு ஏற்பட்டது.
ம்
அந்த ஈர்ப்பின் காரணமா அப்பாட்ட போய் சொன்னேன், இது மாதிரி நான் வந்து படிக்கலை, நான் உதவி இயக்குனராக போகணும் அப்படின்னு.
ம்
ஸோ அப்பா அப்பா வந்து எஸ்பி முத்துராமன் நான் சேர்த்து விட்டுறேன்னு சொல்லி எஸ்பி முத்துராமன் சேர்த்து விட்டார். இதுல என்னன்னா எஸ்பி முத்துராமன், மதுரை திருமாறன், ராமநாராயணன் எல்லாருமே வந்து அப்பாட்ட உதவியாளராக இருந்தவங்க.
ம்
அதனால ஃபோன் பண்ணி இவன் பையன் வரான் சேர்த்துக்கோ அப்படின்ட்டாரு. அது அப்படிதான் என்னுடைய சினிமாவுடைய ஆரம்பம் ஆயிற்று.
ம்
ஸோ நுழைவதில் வந்து கடினம் இல்லை என்றாலும் அது வந்து தற்செயலாக நடந்த ஒன்று.
ம் சரி, தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய நடிப்பை பற்றி பார்த்தோமானால் நீங்கள் ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்திருக்கின்றீர்கள். எவ்வாறு நீங்கள் நடிக்க ஆரம்பித்தீர்கள்? உங்களுடைய முதல் திரைப்படம் என்ன என்பதை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய சகோதரர் தயாரித்த ஒரு படம், படத்தின் பெயர் வந்து பூட்டுற பூட்டுகள், இயக்குனர் மகேந்திரனுடைய இயக்கத்தில் வந்த படம்.
ம்
அந்த படத்துக்கு நான் தயாரிப்பு நிர்வாகியா பணியாற்றி கொண்டிருந்தேன்.
ம்
அப்ப இயக்குனர் மகேந்திரன் வந்து என்னை பார்த்துட்டு, நீ நல்லா இருக்கியா, நீ நடிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு.
ம்
நடிக்கிறேன் சார் அப்படின்னு.
ம்
அந்த படத்தை வந்து ஒரு ஒரு கிராமத்தில் நடக்கின்ற ஒரு கதை, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படுகின்ற பிணக்கு தான் அந்த மொத்த கதையே.
ம்
அந்த கிராமத்துல எல்லாமே சலசலப்பா போயிட்டு இருக்க இடத்துல எந்த விதமான சலனமும் இன்றி ரெண்டே இரண்டு கதாபாத்திரங்கள் தான் சுத்தி வரும்.
ம்
இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. ஒருத்தன் குடிகாரன், ஒருத்தன் பைத்தியக்காரன். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சுற்றி நடக்கிற எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு இரண்டு கதாபாத்திரங்களை உருவாக்கி அதுல குடிகாரனா நான் நடித்தேன்.
ம்
முழுநீள வேடம்.
ம்
அதுதான் என்னுடைய முதல் படம். மகேந்திரன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகன் நானே.
ம் சரி, அதனை
அதன் பிறகு அதன் பிறகு நான் வந்து இயக்குனராகத்தான் ஆக வேண்டும் என்பதனால் நான் வந்து ராபர்ட் ராஜசேகரனுடைய அனைத்து படங்களுக்கும் நான் தான் உதவி இயக்குனராக, இணை இயக்குனராக வேலை பார்த்திருக்கிறேன். கே ஆருடைய படங்கள் எல்லாத்துக்கும் இணை இயக்குனரா.
ம் ம்
அப்போ என்னுடைய முதல் படத்துல வந்து முழுநீள கதா கதாபாத்திரமா நடிகர் விவேக் நடிச்சார்.
ம்
அவர் வந்து அப்ப சிறு சிறு வேடங்களை நடித்துக் கொண்டிருந்தவர். முழு தனிப்பட்ட ஒரு காமெடியனா என் படத்துல நடிச்சாரு. அந்த படம் வெளியாகல.
ம் ம்
அப்போ ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, சார் நீங்க ஷூட்டிங்ல எல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் பார்த்திருக்கேன், ஏன் நீங்க ஏன் நடிக்கக்கூடாது அப்படின்னாரு.
ம்
இல்ல நடிக்கிறது அப்படின்னு இழுத்தேன். இல்ல இல்ல வாங்கன்னு சொல்லி நடிக்க வச்சாரு. இன்னைக்கு நீங்க விவேக்குடைய பேசப்பட்ட நகைச்சுவை பகுதிகளை பாத்தீங்கன்னா அதுல பெரும்பாலும் நான் இருந்திருப்பேன் அந்த காட்சிகள்ல.
ம் ம் சரி, தொடர்ந்தும் நீங்கள் உங்களுடைய திரைப்படம் ஒன்று வெளிவரவில்லை, மற்றைய திரைப்படம் இரண்டு திரைப்படங்களை நீங்கள் இயக்கியிருக்கின்றீர்கள். மற்ற திரைப்படத்தை பற்றி கூறுங்கள்.
மற்ற திரைப்படம் என்பது விவேக் முதல் முதலாக கதாநாயகன கதாநாயகனாக நடித்த படம் பஞ்சூன். அந்த படத்தின் தயாரிப்பாளர் வந்து ஒரு சிங்கப்பூரை சேர்ந்த ஒருத்தர்.
ம்
அந்த படம் ஆரம்பித்து முடிகின்ற க தருவாயில் வந்து அவர் மரணம் அடைந்து விட்டார். அதனால வந்து ஏற்பட்ட சிக்கல்கள் அந்த படம் நின்று போச்சு. விவேக் வந்து சினிமாவில் முதல் முதல் கதாநாயகனாக நடித்த படம் நான் இயக்கிய படம் தான்.
ம்
அது வரலாங்கிறதுக்கு அப்புறம் தான் அடுத்த படங்கள் அவர் ஒத்துக்கிட்டார். அந்த படமும் வந்து அதன் காரணமாகத்தான் நின்று போயிட்டு.
ம் இப்பொழுது ஏதாவது திரைப்படம் இயக்கிக் கொண்டிருக்கின்றீர்களா?
இல்ல, இப்ப வந்து நான் தமிழக அரசின் செய்தித்துறை சார்பா படங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்காக ஒரு தயாரிப்பாளர், தமிழ தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற தயாரிப்பாளராக படங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா ஆஹா சரி, இப்பொழுது அதாவது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்களை ஒரு ரசிகராக நாங்கள் வந்து நிறையவே ரசித்திருக்கின்றோம். அவருடைய மகனாக நீங்கள் உங்களுடைய தந்தையின் பாடல்களை எவ்வாறு பார்த்தீர்கள்? நீங்கள் ரசித்த பாடல்களை பற்றி, உங்களால் மறக்க முடியாத சில அனுபவங்களை பற்றி கூறுங்கள், உங்கள் தந்தையுடனான.
அப்பாவை பத்தி சொல்லணும்னா அப்பாவுடைய கம்போசிங் முதல்ல சொல்லணும். ஏன்னா வந்து அவர் பேனா பிடித்து எழுதியதில்லை. அவர் வந்து அவர் சொல்ல சொல்ல உதவியாளர் எழுதுவாரு.
ம்
எப்படி இவ்வளவு வேகமாக அவரால் சொல்ல முடிகிறது? தாட் தாட் ப்ராசஸ் சொல்லுவோம்.
ம்
அந்த தாட் ப்ராசஸ் வந்து ஒரு கதையின் சூழலை கேட்டவுடன் தானா அப்படியே கடகடகடன் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு.
ம்
நான் இரண்டு மூன்று பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ரமணி பரத்வாஜ் பரத்வாஜ் இசையமைப்பில் ஒரு பாடல், அப்புறம் வந்து வித்யாசாகர் இசையமைப்பில் ஒரு பாடல்னு எழுதியிருக்கிறேன்.
என்ன பாடல் அது?
ரமணி பரத்வாஜ் வந்து ஒரு தொலைக்காட்சி தொடருக்காக ராஜஸ்தானுக்கு வந்து போறாங்க டூருங்கிற மாதிரி ஒரு சூழல்.
ஆஹா
அந்த சூழல்ல வந்து ஒரு பாடல் வேணும், பேக்ரவுண்ட்ல வரும் அந்த சாங்கு அப்படின்னு சொல்லி எழுத சொன்னாங்க.
ஆஹா ஆஹா
எழுதுனேங்கிறத தவிர வந்து அதுல வந்து எனக்கு அப்பதான் தோணுச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து வார்த்தைகளை சேர்த்து அந்த இசைக்குள்ள வரணும், அந்த மீட்டர் தாண்டக்கூடாதுன்னு யோசிக்கிறோம்.
ஆஹா
அப்பா எப்படி இவ்வளவு வேக வேகமா எழுதினாரு அப்படின்ட்டு. ஏன்னா பல கம்போசிங்களுக்கு போயிருக்கேன்.
ம்
உதாரணமா அவன்தான் மனிதன் ஒரு படம், அதுல வந்து அன்பு நடமாடும் கலைக்கூடமே ஆசை மழை மேகமே அப்படின்னு வரும்.
ஆஹா ம் ம்
அந்த அன்பு அந்த படத்துக்கு வந்து நான் உதவி உதவி தயாரிப்பு இணை தயாரிப்பாளராக வேலை பார்த்ததுனால அந்த எல்லா கம்போசிங்க்கும் நான் இருந்திருக்கேன்.
ம்ஹும்.
அந்த மெட்டு சூழலை சொல்லி அவருக்கு கால் உடைஞ்சிருது. அந்த பெண் வந்து காதலி வந்து அவரை வந்து ஒரு சக்கர நாற்காலியில் வைத்து அழைத்துட்டு வரா.
ம்ஹும்.
வரும்போது நீ மனசு வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு பாடல் வேணும் அப்படின்னு இயக்குனர் சொல்றாரு.
ம். ம்ஹும்.
விஸ்வநாதன் வந்து டியூன் போட்டாரு. அந்த த தத்தகாரத்துல தான அப்படி அந்த டியூன் ஃபுல்லா பாடினாரு. பாடி முடிச்ச உடனே அப்ப அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னித்தமிழ் மன்றமே அப்படின்னாரு.
ம்ஹும்.
வார்த்தைகள் அப்படியே அளவா உட்கார்ந்து உடனே இயக்குனர் கேட்டார், அது என்ன அன்பு நடமாடும் கலைக்கூடமே அப்படின்னாரு.
ம்ஹும்.
அப்பா சொன்னாரு, இல்ல அவன் கால் உடைஞ்சிருக்காங்கிறீங்க, வீல் சேர்ல உட்கார்ந்துருக்கான், நீ மனசு வருத்தப்படாத, உன்னால் நடமாட முடியாட்டி என்ன, நீயே வந்து அன்பு நடமாடுகின்ற ஒரு கலைக்கூடம் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் வர சொன்னாரு.
ம்ஹும்.
இப்படி பல நிகழ்ச்சிகள் பல பாடல்களுக்கு அப்பா கூட போயிருக்கேன்.
ம்ஹும்.
அந்த வேகம், அந்த கதையை உள்வாங்கி கொள்க கொள்கின்ற அந்த கிரகிப்புத்தன்மை வந்து அசர வைக்கும் அப்பா கிட்ட.
ம்ஹும்.
இயக்குனர் விசு அவர்கள்ட்ட ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய என்னோட அவர் வந்து நடிச்சாரு ஒரு படத்துல.
ம்ஹும்.
அப்ப பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படத்துக்கு நான் தான் கதை வசனம், அப்பா வந்து பாட்டு எழுத வந்தாரு, நான் சொல்லிட்டு இருக்கேன், கதையை சொல்ல சொன்னார் எஸ் முத்துராமன், குடும்பம் ஒரு கதம்பம்னு ஒரு படம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆஹ் கதையை சொல்லிட்டு இருக்கேன், இவர் கதையை கவனிச்ச மாதிரியே தெரியல, ஏதோ திரும்புறாரு, அங்க அவன் பாக்குறாரு, இங்க பாக்குறாரு, சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டாரு, பேசிக்கிட்டு இருக்காரு, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு கதை சொல்ல சொல்ல ஒரே எரிச்சல், என்ன நம்ம வந்து மொத்த கதையும் சேர்ந்து அதன் சாரமா ஒரு பாட்டு வரணுங்கிறதுக்காக இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவர் கேட்காமயே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு ஒரு எரிச்சல் கூட வந்துடுச்சு எனக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
பாட்டு கம்போசிங் ஆரம்பிச்சு பாட்டு வரிகளை சொல்லும் போது ஒவ்வொன்றா சொல்லிட்டே வர்றாரு. மனையாள் மனம் காக்க மணந்தோர்கள் முன்னோர்கள், அதுவே வருமானம் ஆனாலும் அவமானம் சொல்லிட்டு, பொண்டாட்டி வேலைக்கு போறது அவனுக்கு பிடிக்கலன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
அப்பதான் நினைச்சேன், வேற ஒரு ஒரு இதுல வந்து அவர் இந்த கதையை முழு முழுக்க முழுக்க கிரகிச்சுக்கிட்டு அதே சமயம் மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
உண்மையிலே வந்து உங்க அப்பா ஒரு தெய்வ பிறவி அப்படின்னாரு.
ம்ஹும். ஆமாம், நிச்சயமாக இந்த அனுபவங்களை வாழ்நாளில் மறக்க முடியாது. இப்பொழுது எங்களுடைய நிகழ்ச்சியும் முடிவடையும் நேரம் நெருங்கிவிட்டது ஐயா. இந்த வேளையில் உங்களால் மறக்க முடியாத ஒரு பாடல் ஒன்றை கூறுங்கள். உங்கள் மனதை பாதித்த ஒரு பாடல். உங்களுக்காக நாங்கள் அந்த பாடலை இப்பொழுது ஒளிபரப்புவோம்.
மனதை பாதித்த பாடல்னா அப்பா எழுதின கடைசி பாடல் தான் கண்ணே கலைமானே.
கண்ணே கலைமானே. நிச்சயமாக நிச்சயமாக அந்த பாடல் இப்பொழுது உங்களுடைய தெரிவாக வானிலையில் ஒலிக்கின்றது.
இன்னைக்கும் ஆமா.
இந்த வழியில் நாளை புது வருடம் பிறக்க இருக்கின்றது. அந்த வகையில் புது வருட வாழ்த்துக்களை எமது கலையகம் சார்பில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி எங்களுடைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு.
கனடா நாட்டில் வாழ்கின்ற அனைத்து கனடா நாட்டில் வாழுகின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆம், நன்றி ஐயா. நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.